எல்லா விவசாயிகளுமே மிளகு நட்டாலும் சரி, ஜாதிக்காய் அவக்கோடா எதை நட்டாலுமே சரி, இந்த மூணு பொருளை கண்டிப்பா கையில வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு ஒரு ஸ்டெம் அஞ்சு ரூபா, ஒரு பாக்கெட்ல ஒன்னு இருந்தா அஞ்சு ரூபாய், ரெண்டு இருந்தா பத்து ரூபா. பூக்கிற பூ அத்தனையும் காயாகும், காய்க்கிற காய் வந்து அத்தனையும் பழமாகும். அப்ப பொட்டாசு சத்து வேணும். அப்ப அந்த பொட்டாசு எங்க இருக்கு? மண்ணுல இருக்கு. அந்த பொட்டாசு எடுத்து கொடுக்க ஒரு பாக்டீரியா இல்ல. spices இது சமவெளியில வருமா வராதாங்கிறதான் விவசாயிகளோட ஒரு சந்தேகமே. பிரியாணி இலைன்னு நீங்க போட்டிருப்பீங்க, வீட்டுல சமையலுக்கெல்லாம் போடுவீங்க, அது வந்து பட்டையோட இலை தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஒரிஜினலா இதுதான் பிரியாணி இலை. ஐநூறு வருஷத்த மரம் கூட வந்து இந்த ஜாதிக்காய் மரம் வந்து இப்பவும் இருக்குன்னு சொல்றாங்க.
சரி,
குறைஞ்சது ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை கண்டிப்பா கடைகள்ல நீங்க வாங்குறீங்க இல்லைங்களா பட்டை, அது வந்து ஒரிஜினல் இல்லைன்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் பட்டை. இது வந்து நம்ம முப்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
வெளியிலாம் என்ன ரேட்டுங்க சார் கொடுத்துருக்காங்க?
வெளியே வந்து பாத்தீங்கன்னா இதே நாட்டு ரகமா இருந்துச்சுன்னா நூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க.
ஓகே
ஒட்டு ரகமா இருந்தா மினிமம் ஆரம்ப விலையே வந்து ஐநூறு ரூபான்னு கொடுக்குறாங்க.
ஓகே, பயன்படுது.
பிரியாணி இலையாவும் இதை பயன்படுத்தலாம்.
ஆ,
இதோட பழம் வந்து ட்ரை பண்ணி வந்து அதுவும் மசாலாவுக்காக நாட்டு ரகம் தான், விதையிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ரகம் தான் இந்த ஜாதிக்காய். தென்னைக்குள்ள, பாக்குக்குள்ள, மரங்களுக்குள்ள இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த மரத்தை நடுறது வந்து ரொம்ப நல்லது.
இதுல உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் இருக்க கான்டாக்ட் நம்பர் நீங்க எடுத்து கால் பண்ணீங்கன்னா அவங்க ஃபீல்டுல வந்து. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா, சந்தோஷமா, சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்துல இருக்கிற ஈசா நாற்று பண்ணைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த நாற்று பண்ணையில வந்து ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேங்க. இதுல வந்து என்னென்ன பழச்செடிகள் இருக்கு, மரச்செடிகள் இருக்கு, ஃபிளவர் செடி இருக்குன்னு சொல்லி போட்டிருப்போம். இதுல வந்து ஒரு மூணு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதோட நர்சரி வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அணியாபுரத்தை தாண்டி அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து மோகனூர் ரோட்ல அணியாபுரத்தை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நர்சரி இடம் வச்சிருந்தாங்க முன்னாடி. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே மோகனூர் டு நாமக்கல் டு மோகனூர் ரோட்ல veterinary college and research institute பக்கத்துல ஒரு ஆவின் பூத் இருக்கும். அதுக்கு நேரா ஆப்போசிட்ல வந்து இந்த இடத்த வந்து இப்ப நர்சரி வச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னா இதுல வந்து மரச்செடிகள், பழச்செடிகள் இந்த ரேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்ப சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது நம்ம என்ன ரேட்டு வந்து எவ்வளவு வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர்வைசர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது சேஞ்சஸ் என்னன்னா ஆல்ரெடி நம்ம நர்சரியில வந்து பழச்செடிகள், மரச்செடிகள், பூச்செடிகள்லாம் சொல்லியிருப்போம். அது அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா spices சேர்த்திருக்காங்க. அதுல என்னென்ன செடினா சர்வ சுகந்தி, பட்டச்செடி, கிராம்பு செடி, அது மட்டும் இல்லாம மிளகு செடி, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய spices செடி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த போர்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தோட நர்சரியோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன். இதுல உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் இருக்க கான்டாக்ட் நம்பர் நீங்க எடுத்து கால் பண்ணீங்கன்னா அவங்க ஃபீல்டுல வந்து உங்களுக்கு தேவையான சஜஷன் கொடுப்பாங்க. இதே ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள், அப்புறமேட்டு spices செடிகள் எல்லாமே கொடுப்பாங்க. இதுல இருக்க நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பைசஸை பத்தி உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நான் சொல்லலாம்னு இருக்கேன். இதுக்கோசரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஈசா காவேரி கூக்குரல் திரு ராஜா அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவரே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரச்செடிகளை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாரு. அதை பத்தின ஃபுல் டீட்டெயில் நம்ம சேனல் யூடியூப் சேனலும் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த spices செடி பத்தி ஒரு சில வார்த்தைகள் வந்து அவர் எப்படி வளர்க்கறது, அதற்கான நுண்ணூட்ட உயிரங்கள்லாம் என்னென்ன கொடுக்குறாங்க, எப்படி வளர்க்கறதுன்னு சொல்லி அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்ப நம்ம அந்த ஈசா நர்சரியில வந்து இருக்கோங்க, சரிங்களா? இப்ப இதுக்கு முன்னாடி வந்து நீங்க பல வீடியோ பார்த்துருப்பீங்க, நர்சரியில என்னென்ன செடி கொடுக்குறோம் அப்படிங்கிற அப்டேட்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்ப வந்து குறிப்பா வந்து ஸ்பைசஸை பத்தி மட்டும் நம்ம பார்க்கலாம். அது வந்து என்ன நம்ம கொடுக்குறோம், அது எப்படி நட்டா வளரும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்தரலாம். இப்ப நம்ம பாக்குறது வந்து அவகாடாங்க. அவகாடா இது வந்து நம்ம கொடுக்கறது எல்லாமே நாட்டு ரகம் தான் கொடுக்குறோம். ப்ரிப்பேர் பண்றதும் நாட்டு ரகம் தான், கொடுக்கறதும் நாட்டு ரகம் தான். இந்த அவகாடாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளைமேட்டுக்கு, நம்ம தட்பவெப்ப சூழ்நிலைக்கு வர மாதிரி வெரைட்டி தான் நம்ம கொடுக்குறோம். இது ஃபிங்கர் டன்னுங்கிற ஒரு வெரைட்டி. இது ஓப்பன் வெயில்லையும் வரும், இல்லது தென்னை தோப்புக்குள்ள இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நிழல், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெயில் இருக்கிற பக்கம் இதை வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு காப்புக்கு வந்து இது ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து காப்புக்கு வர ஆரம்பிச்சிடும். இதுக்காக நீங்க வந்து ஒரு மாமரம் எப்படி பாத்தீங்கன்னா காப்புக்கு வந்தா அது பாட்டில் நிறைய காப்பு அதிகமும் ஒரு படிப்படியாக அதோட ஈல்டு கண்டிப்பா அதிகரிக்கும். ஸோ இன்னைக்கு அவகோடாவுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு, நல்ல எக்ஸ்போர்ட் வேல்யூ இருக்கு. எல்லா விவசாயிகளுமே வந்து ஒரு தென்னைக்குள்ளேயோ அல்லது வந்து டிம்பருக்குள்ளேயோ வந்து இந்த அவகோடா மரங்களை வந்து நீங்க தாராளமா நடலாம், சரிங்களா? இது எப்படி நடலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்.
சார், இப்ப சின்ன எனக்கு ஒரு டவுட், நம்ம கிட்ட வெரைட்டி வந்து ஃபிங்கர் டென் மட்டும் இருக்குல்ல, ஆஷ் வெரைட்டி
ஹாஸ் வெரைட்டி இல்ல, ஹாஸ் வெரைட்டிக்கு இன்னும் நல்ல மைக்ரோ கிளைமேட் வேணும். மெக்சிகன் ஹாஸ் வெரைட்டி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது பிப்டீன் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருந்தாதான் அது வந்து பூவே எடுக்கும்னு சொல்ல சொல்றாங்க.
அந்த குரோத்தே வரும் நல்லா.
அதனால குரோத்தே வரும். இப்படி மரமே வந்தாலும் உங்களுக்கு காப்பு இருக்கணும்னா ஒரு இருபது டிகிரி செல்சியஸ்க்கு கீழே வந்து ஹியூமிடிட்டி கண்டென்ட் இருக்கணும். அங்கதான் வந்து அது நல்ல ஈல்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஓப்பன் கிளைமேட்லயே கூட இந்த மரங்கள் வந்து நமக்கு காப்பு இருக்கும், குரோத்தும் இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த நம்ம தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற வெரைட்டி தான் நம்ம கொடுக்குறோம். இது ஃபிங்கர் டன்ங்கிற வெரைட்டி நம்ம கொடுக்குறோம்.
இது என்ன சார், கிராஃப்டிங்ல சீடு மூலியமா உருவாக்கலாம்?
இல்லை, இது சீடு சீடு ஆமா சீடு ஒரு அஞ்சு வருஷம் ஈல்டுக்கு வர்றதுக்கு ஆயிடும், சரிங்களா?
சீடு. ஓகே ஓகே, சரிங்க சார்.
சரி, இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காயில எல்லாத்துலயுமே காசு இருக்கு கண்டிப்பா. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு மைக்ரோ கிளைமேட்ல வரக்கூடியதுதான். மிளகு எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு நிழல் சார்ந்த பகுதியில வருமோ அதே போலதான் வந்து இந்த ஜாதிக்காயும் வந்து நிழல் பகுதியில வருது. இப்ப நம்ம வந்து ரெண்டு வெரைட்டி கொடுக்குறோம். கேரளாவில இருந்து கல்லிங்கல்னு ஒரு வெரைட்டி கொடுக்குறோம், ரவுண்ட் லீஃப்னு வந்து ஒரு வெரைட்டி கொடுக்குறோம். இது நாட்டு ரகம் தான், விதையிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ரகம் தான் இந்த ஜாதிக்காய். இதுவும் ஈல்டு வர்றதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடும் கண்டிப்பா. இதுக்கு வந்து நிழல் பகுதி தான், இது முழுக்க முழுக்க நிழல் விரும்பும் செடி தான், சரிங்களா? நீர் வசதி தேவை தான், ஆனால் அதிகப்படியான நீர் வசதி தேவைப்படாது.
இந்த தென்னை மரத்துக்குள்ள அந்த மாதிரி
தென்னைக்குள்ள, பாக்குக்குள்ள, ஆஹ் ரெண்டாவது வந்து டிம்பர் மரங்களுக்குள்ள, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த மரத்தை நடுறது வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா?
செடியா வர்றோமா சார், இல்ல மரமா அந்த மாதிரி?
இது நல்ல மரம் தான், பெரிய மரமாவே வரும்.
பெரிய மரம். ம்,
ஆனா நீங்க மற்ற மரங்கள் நடுறீங்க இல்லைங்களா, நட்டா உடனே வந்து மரம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா பெரிய மரமா வரும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி வராது.
ம்,
இது நல்ல பெரிய மரமா வரக்கூடியதுதான், ஆனா பொறுமையா தான் வளரும்.
வளரும்.
ஐநூறு வருஷத்த மரம் கூட வந்து இந்த ஜாதிக்காய் மரம் வந்து இப்பவும் இருக்குன்னு சொல்றாங்க.
சரி.
குறைஞ்சது ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை கண்டிப்பா இதுல வந்து ஒரு லாபம் வந்து சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வருமானம் தரக்கூடிய பயிர் சார்.
சரி, என்ன ரேட்டுங்க சார் இது கொடுக்குறீங்க?
இது வந்து நம்ம முப்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
வெளியிலாம் என்ன ரேட்டுங்க சார் கொடுத்துருக்கீங்க?
வெளியே வந்து பாத்தீங்கன்னா இதே நாட்டு ரகமா இருந்துச்சுன்னா நூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஒட்டு ரகமா இருந்தா மினிமம் ஆரம்ப விலையே வந்து ஐநூறு ரூபான்னு கொடுக்குறாங்க ஒட்டு ரகத்துக்கு.
ஒட்டு ரகத்துக்கு. ஓ.
நாட்டு ரகமா இருந்தா நூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க.
ஆ
நம்ம வந்து விவசாயிகளுக்காக ஒரு மானிய விலையில முப்பது ரூபான்னு கொடுக்குறோம் இந்த ரகத்தை, ஜாதிக்காங்கிறத.
ஆ ஓகே ஓகே சார். சரிங்க சார்.
அடுத்து வந்து பார்த்தோம்னா பட்டைன்னு சொல்லுவோம். இப்ப நீங்க கடைகள்ல வாங்குறீங்க ஆஹ் பட்டை, அதாவது கடைகள்ல நீங்க வாங்குறீங்க இல்லைங்களா பட்டை, அது வந்து ஒரிஜினல் இல்லைன்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் பட்டை. அதாவது வந்து ஆமா
பட்டை செடி அதுல சுருளா இருக்குமே சார் பட்டை, அது?
சுருள் பட்டை தான் இது.
ஓ, சுருள் பட்டை தான் இதுங்களா?
ஆஹ் சுருள் பட்டை தான் வந்து ஒரிஜினல்.
ஆ
நம்ம கொடுக்கறது வந்து சுருள் பட்டை.
ம்
இது வந்து எங்க வளர்க்கணும், அது எப்படி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும் முதற்கொண்டு நான் நான் பின்னாடி சொல்றேன், சரிங்களா?
ம்
இந்த செடி வந்து நம்ம வந்து இருபது ரூபான்னு கொடுக்குறோம் பட்டை செடி, சரிங்களா?
சரிங்க சார்.
இதுவும் வந்து நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நிழல் இருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெயில் இருக்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த பட்டை செடி வந்து நடுறது வந்து ரொம்ப நல்லது.
ஓகே.
நம்ம வந்து இருபது ரூபாங்கிற மாதிரி இந்த செடி கொடுக்குறோம்.
வெளியில என்ன ரேட்டுங்க சார்?
வெளியெல்லாம் வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு மினிமம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் இந்த செடியோட விலை இருக்கும்.
நம்ம எல்லாம் மானிய விலையில கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆஹ் நம்ம வந்து குறைச்ச விலையில எந்த அளவுக்கு விலை கம்மியா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறோம். இருபது ரூபான்னு இந்த இப்போ வந்து ஆமா நம்ம கொடுக்கறது எல்லாமே நாட்டு ரகம் தான், நாட்டு ரகம் தான் கொடுக்குறோம், சரிங்களா?
எல்லாமே நாட்டு வெரைட்டிங்க சார்? எல்லாமே நாட்டு வெரைட்டி.
இது இதுவும் வந்து நிழல் சார்ந்த பகுதியில தான் இருக்கணும்.
ம் ம் தென்னை மரத்துக்குள்ள.
டிம்பருக்குள்ள, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பாக்குக்குள்ள, தென்னைக்குள்ள, இந்த மாதிரி உள்ளுக்குள்ள வந்து நம்ம நடுறது வந்து சிறப்பா இருக்கும்.
ஆ சிறப்பாக இருக்கும்.
இதுவும் வந்து அஞ்சு வருஷம் வந்து நமக்கு வந்து ஒரு பலன் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓகே சார்.
அதுல இருந்து நமக்கு ரெகுலரா ஒரு வருமானத்தை கொடுக்கும் கண்டிப்பா அது. ஓகே, இப்போ வந்து பார்த்தோம்னா ஸ்பைசஸ்லேயே நம்ம சர்வ சுகந்தின்னு பாக்குறோம். சர்வ சுகந்தின்னா அதாவது பிரியாணி இலைன்னு நீங்க போட்டிருப்பீங்க, வீட்டுல சமையலுக்கெல்லாம் போடுவீங்க.
இது புதுசாக இருக்குங்க சார், இது வரைக்கும் நான் கேள்விப்படாத. ஆமாம் ஆமாம்.
அது வந்து பட்டையோட இலை தான் அந்த பிரியாணி இலைன்னு நீங்க கடைகள்ல வாங்குறது.
ஓ
ஆனா ஒரிஜினலா இதுதான் பிரியாணி இலை, சரிங்களா? இது வந்து பார்த்தோம்னா சர்வ சுகந்தின்னு ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ
இது வந்து ஓப்பன்ல கூட சில இடங்கள்ல வருது. நான் பார்த்து விவசாயிகள் வந்து ஒரு நிழல் சார்ந்த பகுதி இல்லாம வீட்டுக்கு முன்னாடி கூட இந்த செடிகளை வச்சு வளர்த்துறாங்க.
சரி சரி.
இது நல்லாவே வருது, ஓப்பன்லயே நல்லா வருது. இதை உடைச்சு அப்படியே நம்ம அவங்களே வந்து பிரியாணிக்கோ சமையலுக்கு வந்து அப்படியே இலையா பச்சையாவே கூட யூஸ் பண்றாங்க.
பச்சை இலையாக கொடுங்க.
இந்த பச்சையாவே அப்படியே போட்டாலுமே அது நல்ல நறுமணத்தை கொடுக்குது. இந்த ஆல் ஸ்பைசஸ் காய வச்சு போட்டாலுமே அதே நறுமணத்தை கண்டிப்பா கொடுக்கும், சரிங்களா?
சரி.
அதனால அது ஆல் ஸ்பைசஸ்ன்னு இதுல சொல்லுவோம், சர்வ சுகந்தின்னு தமிழ்ல சொல்றோம், சரிங்களா?
சர்வ சுகந்திக்கு இன்னொரு பேர் தான் ஆல் spices தமிழில் சொல்லுவோம். சரி.
இதுதான் ஒரிஜினல் பிரியாணி இலை. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஒரு எண்டு ஸ்டேஜ்ல ஒரு நாலு டு அஞ்சு வருஷத்துல வந்து பூ பூக்கும், ஆஹ் பூ வைக்கும், பழம் வரும்.
ஆ சரி சரிங்க.
அந்த பழம் வந்து ட்ரை பண்ணி அதுவும் வந்து மசாலாவா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓ ஓகே ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இலை மூலியமாவும் நமக்கு வந்து பிரியாணி இலையாவும் இதை பயன்படுத்தலாம்.
பயன்படுது. ஆ
இதோட பழம் வந்து ட்ரை பண்ணி வந்து அதுவும் மசாலாவுக்காக, சமையலுக்காகவே மசாலாக்காக அதையும் பயன்படுத்துறாங்க. நீங்க கடைகள்லாம் சின்ன சின்னதா உருண்டை உருண்டையா இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க அதை.
பார்த்துருப்போம்.
அது வந்து பார்த்தோம்னா இந்த இது அதுவும் வந்து ஒரு நாலு டு அஞ்சு வருஷத்துல ஒரு மரத்துல இருந்து ஒரு பதினஞ்சு டு இருபது கிலோ அந்த பழங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மூலியமா ஒரு வருமானம் வரும், நிச்சயமா வரும். ஸோ இதை நிழல்லையும் வைக்கலாம், நீங்க ஓப்பன் பிளேஸ்லயும் கூட நீங்க இதை வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்க அந்த டிம்பருக்குள்ளேயோ அந்த மாதிரி தென்னைக்குள்ளேயோ வைக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்து ஸ்பைசஸ்லேயே வந்து பார்த்தோம்னா நறுமண பயிர்களே மிளகு முக்கியமான ஒண்ணு. கருப்பு தங்கம்னு சொல்லுவோம். மிளகை பொறுத்த வரைக்குமே வந்து தங்கத்துக்கு ஈக்குவலா வந்து ஒரு விவசாயத்துல கருப்பு தங்கம்னு சொன்னோம்னா அந்த அளவுக்கு அதோட மார்க்கெட் வந்து என்னைக்குமே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுன்னு அதிகம்னு சொல்ல முடியாது. இப்போ லாஸ்ட் டைம் கூட லாஸ்ட் சீசன்ல கூட வந்து ஃபார்மர்கிட்டே வந்து கிலோ எழுநூறு ரூபாய் வரைக்குமே இந்த மிளகு வந்து போணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு. ரெண்டாவது இதுல நல்ல எக்ஸ்போர்ட் வேல்யூ இருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்காக நீங்க மார்க்கெட்டிங்க்கு அலைய தேவையே இல்லை. உங்க சுத்தி இருக்கிற ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு கிலோ ரெண்டு ரெண்டு கிலோ கொடுத்தாலே கூட இதுக்கான மார்க்கெட்டிங் லோக்கல்ல கூட அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. ஸோ மிளகெல்லாம் இங்க வருமா, இந்த இந்த ஜாதிக்காய் இங்க வருமா, இல்லது avocado இங்க வருமானா நிச்சயமா வரும். அதை நம்ம நிரூபிச்சிருக்கோம். அதுக்கான உதாரணங்கள் வந்து நம்ம மா நாமக்கல் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல வந்து மிளகு கொடி ஏறிக்கிட்டு இருக்கு, மிளகு ஈல்டு எடுத்திருக்காங்க, ஜாதிக்காய் நட்டு வளர்ந்துகிட்டு இருக்கு, avocado நட்டு வளர்ந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? அதுக்கான மைக்ரோ கிளைமேட்டையும் அதுக்கான வந்து தட்பவெப்ப சூழ்நிலையை மட்டும்தான் நம்ம உருவாக்கணுமே தவிர இது கண்டிப்பா தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்கள்லயுமே சாத்தியம் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நம்ம கொடுக்கறது கரிமுண்டா நாட்டு ரகம் கொடுக்குறோம். இப்ப அடுத்ததும் வந்து பன்னியூருங்கிற ஒரு ரகமும் கூட அடுத்தது நம்ம கொடுக்க போறோம். சரிங்களா? இது தமிழ்நாட்டுல எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு ஒரு ஸ்டெம் அஞ்சு ரூபா, ஒரு பாக்கெட்ல ஒண்ணு இருந்தா அஞ்சு ரூபாய், ரெண்டு இருந்தா பத்து ரூபா. சரிங்களா? இந்த மாதிரி வந்து மிக மிக குறைஞ்ச விலையில வந்து நம்ம மிளகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கரிமுண்டாங்கிறது நாட்டு ரகம், பன்னியூருங்கிறது பிரீட் ரகம், ஒட்டு ரகம். சரிங்களா? பன்னியூர் வந்து ரெகுலரான காப்பு, எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் ஓப்பன் சன்லைட் இருந்தா அது நல்லா காய்க்கும். கரிமுண்டாங்கிறது வந்து கொஞ்சம் நிழல் இருந்தாலுமே கூட காய்க்கும். ஆனா ஈல்டு வகையில வந்து பன்னீர் கொஞ்சம் ஈல்டு அதிகமா இருக்கும், திரும்பி பெருசா இருக்கும். ஆனா ஒரு வருஷம் நல்ல காப்பு இருக்கும், ஒரு வருஷம் அப்படியே டவுன் ஆகும். ஒரு வருஷம் நல்ல காப்பு இருக்கும், ஒரு வருஷம் டவுன் ஆகும். ஆனா கரிமுண்டாங்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு கிலோ நம்ம அதுல இருந்து காஞ்ச மிளகாய் கிடைக்குதுன்னா அது வருஷம் வருஷம் கிடைக்கும். இதுல ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ கிடைக்குதுன்னா அடுத்த வருஷம் அந்த அஞ்சு கிலோ கிடைக்காது, அப்படியே டவுன் ஆகும். அப்புறமா ஒரு இப்படி மாற்றி மாற்றி இருக்கும். நம்ம என்ன சொல்றோம்னா ஒரே வெரைட்டி இல்லாம நம்ம வந்து இந்த கரிமுண்டா பன்னீர் ரெண்டையுமே மிக்சடா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மேனேஜபிள் ஒரு ஆவரேஜ் நம்மளால ஒரு ஆவரேஜான ஒரு ஈல்டை வந்து பரவலாவே நம்மளால எடுக்க முடியும். அப்போ ஒரே வெரைட்டி இல்லாம கரிமுண்டா பிளஸ் பன்னீர் இது ரெண்டையுமே நீங்க நடுறதுனால உங்களுக்கு அந்த ஈல்டு வந்து ஒரு ஆவரேஜா நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி வளர்க்கலாம், இதெல்லாம் எப்படி நடலாம், இது எப்படி பராமரிக்கலாம்னு மட்டும் நம்ம ஒரு ஜஸ்ட் பாத்திரலாம். spices இது சமவெளியில வருமா வராதாங்கிறது தான் விவசாயிகளோட ஒரு சந்தேகமே. சார் நிச்சயமா வருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை, அதை நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஆனால் மற்ற பயிர் மாதிரி நீங்க நார்மலா நட்டுட்டு நீங்க பாட்டுல வேலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது சக்சஸ் பண்றது கொஞ்சம் சிரமம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா இதை கொஞ்சம் குழந்தை மாதிரி கேர் எடுத்து பாருங்கன்னு சொல்றேன். கேர் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா அதை நம்மளால கொண்டுட்டு வந்துட முடியும். இப்ப மலை பிரதேசங்கள்ல வளர்ற பயிரை நம்ம சமவெளியில வளர்க்க சொல்றோம். சோ மலைப்பிரதேசங்கள்ல இருக்கிற மண் சூழல் வேற மாதிரி இருக்கும், நம்ம சமவெளியில் இருக்கிற மண் சூழல் வேற மாதிரி இருக்கும், இங்க இருக்கிற ஹியூமிடிட்டி வேற மாதிரி, தட்பவெப்ப சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும், மலைகள்ல தட்பவெப்ப சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு கொல்லிமலை எடுத்துக்கோங்க, ஆஹ் எல்லாமே முக்காவாசி மானாவாரி பயிர் தான். அங்க மானாவாரியிலே வந்து மிளகு வருது, காஃபி வருது, ஜாதிக்காய் நட்டுருக்காங்க, ஜாதிக்காய் வருது. ஏன் அங்க தண்ணியே இல்லாம வருதுன்னா அங்க ஹியூமிடிட்டி, காற்றுல ஈரப்பதங்கள் இருக்கும். சரிங்களா? கிளைமேட் வந்து நம்ம கீழ அளவுக்கு இருக்காது. ஆனா இங்க நம்ம சமவெளியில அப்படி இருக்குமான்னு கேட்டா இல்ல. மண்ணோட மண் வளம் நிச்சயமா குறைவா தான் இருக்கும் நம்ம கிட்ட. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவரேஜா மண்ணோட அங்கக கரிமம்னு சொல்லுவோம், ஜீரோ புள்ளி ரெண்டு தான் இருக்குது, ஜீரோ புள்ளி அஞ்சு தான் இருக்குது. சரிங்களா? ஆனா ஆவரேஜா ஒரு ரெண்டுல இருந்து மூணு வரைக்கும் இருக்கணுங்கிறது கான்செப்ட். அந்த இது இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா மலைப்பிரதேசங்கள் அது நிச்சயமா இருக்கும். சோ அங்க நீங்க அந்த சும்மா நட்டுட்டு வந்தாலே போதும், அங்க வளர்ந்துரும். ஆனா இங்க நம்ம சமவெளியில அப்படி நட்டுட்டு விடாதீங்க. இதை கேர் பண்ணிக்காம விட்டா சத்தியமா வளராது. அப்ப நான் என்ன சொல்றேன், நடுறப்ப சில அடி உரத்தை கொடுக்கலாம்னு சொல்றேன். நான் வந்து இப்ப மண்ணுல வந்து என்ன சத்து இருக்கும் என்ன சத்து இல்லை அப்படிங்கறது நமக்கு தெரியாது. நமக்கு வந்து இந்த பர்சன்டேஜ்ல இந்த சத்து இருக்கு இது இருக்கான்னு தெரியாது. சோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நடுறப்ப ஒண்ணு வந்து பார்த்தோம் அப்படின்னா கேர் பண்ணிக்கணும். கண்டிப்பா வந்து நிழல் இருக்கணும் நிச்சயமா. எங்க நட்டீங்கனாலும் சரி, ஒரு தென்னைக்குள்ளே நட்டாலும் சரி, இந்த மிளகா இருக்கட்டும், ஜாதிக்காய், அவகோடா, ஆல் ஸ்பைசஸா இருக்கட்டும், பட்டையா இருக்கட்டும், ஆரம்பத்துல கொஞ்சம் நிழல் கொடுங்க. நீங்க நீங்க கொடுங்க, நிழல் கொடுங்க. தென்னை மட்டையோ அல்லது ஏதாவது உங்க உங்க ஒரு கிரீன் நெட்டோ ஒரு ஆரம்ப சூழ்நிலை மட்டும் ஒரு நிழல் நிச்சயமா கொடுத்துருங்க. சரிங்களா? ரெண்டாவது நடுறப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே வந்து இதை பத்தி எல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஆஹ் அதாவது ஊட்டமேற்றி தொழு உரம்னு சொல்லுவோம். நார்மலா இருக்கிற தொழு உரத்தை கொஞ்சம் மெருகேத்தி கொடுக்கணும், ஊட்டமேற்றி கொடுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ண சொல்றோம், அசோஸ்பைரல் மிக்ஸ் பண்ண சொல்றோம், பாஸ்போ பாக்டீரியா மிக்ஸ் பண்ண சொல்றோம், அடுத்தது அழுகல் வராம இருக்க சூடோமோனாஸ் விரிடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க சொல்லிடுறோம். சரிங்களா? இதையெல்லாம் போ இதையெல்லாம் நீங்க வந்து ஒரு குப்பையில தொழு உரங்கள்ல கலந்து நடறப்ப மட்டும் ஒரு நூறு கிராம் ஒரு செடிக்கு வேப்ப புண்ணாக்கு போட்டு நட்டுறணும். புரியுதுங்களா? நட்ட பிறகுதான் இதுல வந்து வேலையே இருக்கு. நான் என்ன சொல்றேன், வேம்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? வெர்சிகுலர் அர்பஸ்குலர் மைக்ரோரைசே. வேமுங்கிறது ஒரு ஆக்டினோமைசிட்ஸ். புரியுதுங்களா? அந்த வேம் என்ன பண்ணும், வேர்ல ஆரம்ப எண்டு ஆரம்ப வேறு எண்டு வேர் இருக்கும். அந்த ஆரம்ப வேர்ல போய் அந்த வேம் உட்காந்துக்கிட்டு ஒரு மெல்லிய ரூட்டை ஃபார்ம் பண்ணும். சரிங்களா? அப்ப செடியில இருக்கிற இயல்பான வேர் எடுக்கிறத விட வேகமா இந்த வேமுங்கிற அந்த ஒரு ஃபார்ம் பண்ற ரூட் வந்து அதை விட வேகமா மண்ணில் இருக்கிற செயல்பட முடியாம இருக்கிற அந்த மணிச்சத்துன்னு முக்கியமா சொல்லுவோம். சரிங்களா? பாஸ்பரஸ், அந்த பாஸ்பரஸ் கண்டென்ட்டை எடுத்து செடிக்கு கொடுக்குற வேலையை ஆரம்பிக்குது. அப்ப வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துது, குரோத் டெவலப் பண்ணுது. அப்ப வேமுங்கிறது ஒரு ஆர்கானிக் தான். கண்டிப்பா நீங்க வேம்பு நிச்சயமா பயன்படுத்தணும். சரிங்களா?
அதுக்கு அப்புறமேட்டு கேட்டீங்கன்னா ஹியூமிக். ஹியூமிக்ங்கிறது ஒண்ணும் இல்லை, பல நாள் மக்குதான் ஹியூமிக். பல நாள் மக்கி போன ஒரு பொருள் இருந்து எடுக்கிற ஒரு கரிமம் தான் அந்த ஹியூமிக்ங்கிறது. ஹியூமிக் அமிலம்னு சொல்லுவோம். ஹியூமிக் அமிலங்கிறதுனால அது கெமிக்கல் கிடையாது, சரிங்களா? அமிலம்னு பேர் தான் வருமே ஒழிய அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக். ஒரு ஏக்கருக்கு நீங்க அஞ்சு டன் குப்பை கொட்டுறீங்க, அஞ்சு டன் மாட்டு ஒரு எருவை போடுறீங்க அப்படின்னா மூணு லிட்டர் அல்லது ரெண்டு லிட்டர் ஹியூமிக் போதுமானது ஒரு ஏக்கருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மண்ணை லூஸ் பண்ணி விடும், மண்ணை ஃப்ரீ ஆக்கி விடும், வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். ஸோ ஹியூமிக் ஒண்ணு நான் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, வேம் ஒண்ணு, ரெண்டாவது ஹியூமிக், சரிங்களா? மூணாவது வந்து இதுல வந்து அழுகல் பிரச்சனை, இந்த இலை கருகல் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரும், சரிங்களா? சோ இதுக்கு வந்து நீங்க என்ன கொடுக்குறீங்கன்னா சூடோமோனாஸ் ஆர் ட்ரைகோடர்மா விரிடி. இந்த சூடோமோனாஸும் ட்ரைகோடர்மா விரிடி என்ன பண்ணுது, மண்ணில் இருக்கிற பூஞ்சனத்தை வேற தாக்க விடாம பாத்துக்குது, சரிங்களா? இதுவே சூடோமோனாஸ் ஸ்ப்ரேவா கொடுக்குறப்ப இலைகள்ல அந்த கருகல் வராம பாத்துக்கும். சோ இந்த மூணு வேலையும் கண்டிப்பா நம்ம செய்யணும், சரிங்களா? ஒண்ணு வேமு, ரெண்டாவது ஹியூமிக்கு, மூணாவது சூடோமோனாஸ் இல்லது ட்ரைகோடர்மா விரிடி. இந்த சூடோமோனாஸ் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா ஃபங்கஸ் வராம பாத்துக்கும், இன்னொரு வேலையை சிறப்பா செய்யுது. இது வேருன்னா வேருக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பாஸ்பரஸ் மணிச்சத்து இருக்கும், ஆனா வேர் எடுத்துக்கிற நிலையில இருக்காது. அப்ப என்ன பண்ணும், இந்த சூடோமோனாஸ் வந்து அந்த பாஸ்பரஸை வேருக்கு எடுத்து கொடுக்குற வேலையும் செய்யுது. ரெண்டு வேலையும் சூடோமோனாஸ் கண்டிப்பா செய்யுது, சரிங்களா? அப்ப கண்டிப்பா எல்லா விவசாயிகளுமே மிளகு நட்டாலும் சரி, ஜாதிக்காய் அவக்கோடா எதை நட்டாலுமே சரி, இந்த மூணு பொருளை கண்டிப்பா கையில வச்சுக்கோங்க. நீங்க எப்பப்ப கொடுக்குறீங்க, ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா அப்படி தண்ணியிலே கொடுங்க, பாசனத்திலே கொடுத்து விடுங்க, சரிங்களா? ஹியூமிக் அப்படி பாசனத்திலே கொடுத்து விடுங்க, சூடோ ட்ரைகோடர்மா வெடி அப்படி பாசனத்திலே கொடுத்து விடுங்க. இல்லையா டேங்க் ஒரு ஐம்பது மில்லி சூடோமோனாஸ் போட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுங்க, மண்ணு நனையிற மாதிரி ஸ்ப்ரே கொடுங்க, சரிங்களா? இப்படி கொடுத்து வரலன்னா கேளுங்க, என்னைய நிழல் இருக்கணும். ரெண்டாவது இந்த ஆர்கானிக்கா இப்ப நான் சொல்ற இன்புட்டை அப்பப்ப அப்பப்ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கவோ அல்லது மாசம் ஒருக்கவோ நீங்க கண்டிப்பா கொடுத்துடணும். மழை காலங்கள்ல நிச்சயமா வந்து சூடோமோனஸோ ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்க தவறாதீங்க. மழை காலங்கள்ல நிச்சயமா இதை கண்டிப்பா கொடுத்துடணும். ஏன்னா மழை காலத்துலதான் நமக்கு பிரச்சனைகள் வரும், சரிங்களா? சரி, ஓகே. இதுக்கெல்லாம் எப்படி சார் தண்ணி அதிகமா கொடுக்கணுமா? தண்ணி நிச்சயமா அதிகமா கொடுக்க கூடாது. தண்ணியை பொறுத்த வரைக்கும் காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் பெஸ்ட். எல்லா பயிருக்குமே காய்ச்சலும் பாய்ச்சலுமா தான் இருக்கணும். நீங்க மழை மிளகு இருக்குது தண்ணி நிறைய கொடுக்கணுமே, ஜாதிக்காய் நட்டா தண்ணி நிறைய கொடுக்கணும் அப்படி நினைச்சு கொடுத்துறாதீங்க. கண்டிப்பா அழுகல் வந்துடும், வாடல் வந்துடும், சாப்பிட்டு விட்டுன்னு சொல்லுவோம், இலை எல்லாமே காஞ்சி கொட்டிடும், இலையெல்லாமே அப்படியே வாடி போய் ஃபுல்லா லீஃப் ஃபால்ட் ஆயிடும். சோ இதுக்கு எல்லாமே தண்ணி வசதிங்கிறது அதிகமா இருக்கக்கூடாது. காய்ச்சலுமா இருக்கணும், பாய்ச்சலுமா இருக்கணும், காய்ச்சலுமா இருக்கணும், பாய்ச்சலுமா இருக்கணும், இப்படியே தான் இருக்கணும், அல்லது ஈரப்பதமா இருக்கணும், சரிங்களா? இப்படிதான் வந்து இதுக்கு வந்து தண்ணியும் கொடுக்கணும். ரெண்டாவது இதை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க ஒரு, அதாவது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு தென்னைக்குள்ளேயோ அது டிம்பருக்குள்ளேயோ பாக்குக்குள்ளேயோ தான் இந்த இந்த பயிர் எல்லாமே நீங்க பண்ணணும். புரியுதுங்களா? அப்ப சூரிய வெளிச்சங்கிறது செடிக்கு தான் தேவைன்னு ஒழிஞ்சு மண்ணுக்கு தேவையில்லை. புரியுதுங்களா? மண்ணுல அப்ப தென்னைக்குள்ளெல்லாம் நீங்க இந்த பயிர்களை பண்றப்ப என்ன ஆயிடும்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மைக்ரோ கிளைமேட் உருவாயிடும். மண்ணுல வெயில் படாம இருந்தாலே மண்ணுல மைக்ரோ ஆர்கானிசம் டெவலப் ஆயிடும். மைக்ரோ ஆர்கானிசம் டெவலப் ஆயிட்டாலே நீங்க கொடுக்குற இன்புட்டை அப்படியே குறைச்சிடலாம். ஒரு மூணு வருஷம் நீங்க ஆர்கானிக்கா ஒரு இன்புட் கொடுத்தீங்கனாலே போதுமானதா இருக்கும். அப்ப மண்ணுல நிழல் படுற வெயில் படாத வரைக்கும் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பெருக்கங்கள் அதிகமாயிடும். தானா அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சுக்கும். புரியுதுங்களா? மண்ணுல எல்லா சத்துமே சத்து எல்லா சத்துமே மண்ணுல இருக்குதுங்க. அதை எடுத்து கொடுக்கறதா ஒரு ஆள் இல்ல, நுண்ணுயிர்கள் இல்ல, எல்லாமே இறந்துடுச்சு. புரியுதுங்களா? அப்ப அந்த நுண்ணுயிர்களை பெருக்கிட்டாலே பயிருக்கு தேவையான சத்துக்களை தானா மண்ணில் இருந்து எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு நைட்ரஜன் தானா எடுத்து கொடுக்கும். காட்டுல இருந்தே காட்டுல எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்குன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதை எடுத்து ஒரு மண்ணுல மணிச்சத்து இருக்கு, பொட்டாசு இருக்கு. எந்த பயிரை உற்பத்தியா இருந்தாலுமே பொட்டாஸ் தேவைப்படும். சரிங்களா? பொட்டாஸ் இருந்தாதான் ஒரு ஒரு பூ பூக்கிற பூ அத்தனையும் காயாகும். காய்க்கிற காய் வந்து அத்தனையும் பழமாகும். அப்ப பொட்டாஸ் சத்து வேணும். அப்ப அந்த பொட்டாஸ் எங்க இருக்கு? மண்ணுல இருக்கு. அந்த பொட்டாஸ் எடுத்து கொடுக்க ஒரு பாக்டீரியா இல்லை. அந்த பாக்டீரியாவை தான் நம்ம உருவாக்கணும்னு சொல்றோம். புரியுதுங்களா? அப்ப எல்லாமே இருக்கு. அதை ஆர்கானிக்கா நம்ம ஒரு மூணு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா நிச்சயமா கொண்டுட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது மிளகு நடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறு மிளகு நடுறோம், ஒரு நூறு ஜாதிக்காய் நடுறோம் அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் சக்சஸ் ஆனாலும் சந்தோஷம் தான். அந்த மிச்சம் ஐம்பது பர்சன்டேஜ் அடுத்த வருஷம் சக்சஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்ம வந்து இந்த பிளானை வந்து நம்ம முழுசா நம்மளால கொண்டு வந்துட முடியும். எங்கடா நட்டமே, இந்த பாதி போயிடுச்சு, இந்த முக்காவாசி போயிடுச்சுன்னு இதை வந்து பின் வாங்காதீங்க. இது மேல இருக்கிற மாதிரி ஒரு சமவெளியில வந்து கொஞ்சம் வர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி வேலைகளை செய்யறப்ப நமக்கு அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கதான் செய்யும். பாதி பர்சன்டேஜ் ஆகும். சில இது வந்து என்னன்னு தெரியாம நட்டுருவீங்க, போய் வெயில்ல நட்டுருவீங்க, இல்லைன்னா நட்டுட்டு வெயில் அடிக்க அப்படியே விட்டுருவீங்க, நிழல் அதுக்கு ஒரு நிழல் கொடுக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பர்சன்டேஜ்ல நமக்கு இழப்பு ஏற்படும். இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நூறு செடி நட்டு ஐம்பது செடி வந்துருச்சு, ஓகே, இன்னும் ஐம்பது செடி அடுத்தது நட்டு அதை உற்பத்தி பண்ணிடலாம். சோ இப்ப நான் சொன்ன மெத்தடுகள் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமா அதை கொண்டுட்டு வந்துட முடியும். அப்படி ஏதாவது உங்களுக்கு வேறு கொண்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா என் நம்பர் அதுல கொடுப்பாரு, நீங்க கேட்டுக்குங்க. உங்களுக்கு எல்லா விளக்கமுமே சொல்லுவேன். செடிகள் தேவைன்னா நர்சரியில வந்து நம்ம வந்து குறைச்ச விலைக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஏதாவது பூச்சி நோய்கள் வருமானு கேட்டா இதில் பெருசா பூச்சி நோய்கள் வராது. அப்படி வந்தாலுமே கூட நான் முன்னாடி சொன்ன மாதிரி சூடோமோனாஸ் இருக்கு, அதை நீங்க ஸ்ப்ரே பண்ணா அந்த நோய் கண்ட்ரோல் ஆயிடும். புரியுதுங்களா? ரெண்டாவது ஏதாவது பூச்சி வருது, புழு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலா வேப்பங்கொட்டை கரைசல் இருக்கு, நீங்க அதை பயன்படுத்தலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னால வேப்பங்கொட்டை கரைசல்லாம் ரெடி பண்ண முடியாதுன்னா புழுவுனா பெவேரியா பேசியானான்னு ஒரு மருந்து இருக்கு. பெவேரியா பேசியானா எதிர் நுண்ணுயிர் பூச்சிக்கொல்லி, புரியுதுங்களா? அது ஆர்கானிக். அதை வந்து டேங்க் ஐம்பதுல இருந்து நூறு மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா ஒரு புழு வந்து இலையை தாக்குதோ இல்ல பழத்தை தாக்குதோ அப்படின்னா கண்டிப்பா அதை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். சரிங்களா? எல்லாம் சாறு உறிஞ்சு பூச்சிகள் வருது.
இலை பேன் வருது, சரிங்களா, அல்லது அசுவினி வருது அப்படின்னா வெட்டிசிலியம் லக்கானின்னு ஒரு எதிர் நுண்ணுயிர் பூச்சிக்கொல்லி இருக்கு. அதை வந்து டேங்க் ஒரு ஐம்பதுல இருந்து நூறு மில்லி கொடுத்து ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அதையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம், இயற்கை முறையிலேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம். புரியுதுங்களா? இதுக்கப்புறம் முக்கியமா பூக்கரை காய்க்கிற சீசன்ல நுண்ணூட்டம், இரண்டாம் நிலை சத்துக்கள் நம்ம கொடுக்கறது எல்லாமே பேரூட்ட சத்து. நுண்ணூட்ட சத்து ஒரு பயிருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. அதே மாதிரி நீங்க அந்த மாதிரி டைம்ல நுண்ணூட்டங்களை கொடுத்தீங்கன்னா தான் பூ காயாகும், காய் கனியாகும், நமக்கு நினைச்சு ஈல்டு வரும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் போட்டேன், உதாரணத்துக்கு ஒரு நிலக்கடலை போட்டேன், எனக்கு என்னைக்கு தான் அனுப்பிச்சு, எனக்கு ஆட்டுக்கு கொடி தான் அனுப்பிச்சு அப்படின்னாங்க. ஏன்? அவங்க நுண்ணூட்டத்தை பெருசா கண்டுக்க மாட்டாங்க, பேரூட்டம் மட்டுமே கொடுத்துட்டு நான் உரம் கொடுத்துட்டு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது அல்ல வாழ்க்கை, அது இல்ல விவசாயம். நுண்ணூட்டத்தை கொடுத்தீங்கன்னா தான் நீங்க போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு வருமானம், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம்னு ஒரு இது பார்த்தீங்களா, அது அந்த நுண்ணூட்டம் தான் செய்யும். சோ அப்ப எல்லா பேருக்குமே நுண்ணூட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு எருக்கு பயன்படுத்தலாம். உங்க உங்க தோட்டங்கள்ல விளையிற எக்ஸ்ட்ரா களைச்செடிகளை கலெக்ட் பண்ணி எருக்கோட கலந்து தண்ணியில நீங்க ஊற வச்சு ஒரு வாரம் பத்து நாள் ஊற வச்சு அதை எடுத்து கொடுத்தீங்கன்னாவே நுண்ணூட்டத்தை வந்து நம்மளால மேட்ச் பண்ணிட முடியும். சரிங்களா? சோ இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் ஆரம்ப நிலையில இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் மட்டும் இதை பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா இதை நம்மளால உருவாக்கிட முடியும். ஓகேங்களா? அதனால இதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் டீட்டெயில்டா வேணா மறுபடியும் கூட நான் சொல்றேன்.
இதுல வந்து மரச்செடிகள், பழச்செடிகள் இந்த ரேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்ப சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது நம்ம என்ன ரேட்டு வந்து எவ்வளவு வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர்வைசர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது சேஞ்சஸ் என்னன்னா spices சேர்த்திருக்காங்க. சர்வ சுகந்தி, பட்டை செடி, கிராம்பு செடி, அது மட்டும் இல்லாம மிளகு செடி, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய spices செடி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்னென்ன செடிகள் இருக்குது அப்படின்ட்டு இந்த நர்சரி சூப்பர்வைசர்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து விக்னேஷ். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈசனஸில் இருக்கோம். ஈசனஸில் இப்போ நான் இன்சார்ஜாக இருக்கேன். செடியோட ப்ரைஸஸ் பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி மரங்கள் என்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க, இப்போ என்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ டிம்பர் சூட் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜென்ரலாக எல்லாத்துக்கும் எடுத்தனாலும் ஃபைவ் ருபீஸ் தான் கொடுக்குறாங்க.
முன்னாடி என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருந்தீங்க?
முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்க்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஃபைவ் ருபீஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி சரிங்க. ஆ சரி, ஃப்ளவர் செடியெல்லாம் முன்னாடி என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ என்ன ரேட்டுக்கு சார் கொடுக்குறாங்க?
ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் செடியெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்கு, பழமரம் நிறைய வெரைட்டி இருக்கு.
ம்
அதெல்லாம் ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் பத்து ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ரூபான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா எல்லா பழமரம் எல்லாமே பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
பழ பூச்செடியும் பழச்செடி ரெண்டுமே முன்னாடி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
பழச்செடி எல்லாமே பத்து ரூபாங்கண்ணா. ஆமாம், அப்படி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து மூணு ரூபாயில அஞ்சு ரூபா மாத்திருக்கீங்க, ஏழு ரூபாயில இருந்து பத்து ரூபா மாத்திருக்கீங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நர்சரியில வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே நம்ம எடுத்து போட்டிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன செடி ஏதாவது சேஞ்சஸ் ஆயிருக்கா இல்ல டிஃபரன் இருக்கா, என்னென்ன மரச்செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பாத்திரலாம். சார், இப்போ இந்த முன்னாடியே ஒரு செடி இருக்குது, இது என்ன செடிங்க?
ஆனால் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செம்மரம்.
இது செம்மர செடிங்களா?
ஆ, இது செம்மரம்.
சரி சரி. பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கடம்பு இருக்கு.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே டிம்பர் வுட்டு தாங்கண்ணா.
டிம்பருக்குள்ள பர்பஸ்க்கு தாங்க. இந்த இடத்துல இது என்னது? ஈட்டி மரம் மாட்டுதுங்க.
ஆ, ஈட்டி தாங்கண்ணா.
ஓ, ஈட்டி மரம், தேக்கு மரம்.
ஈட்டி பின்னாடி இருக்கிறது தேக்கு மரம்.
சரி சரிங்க.
ஓகே,
இது பக்கத்துல இது வந்து சந்தன மரங்க.
சந்தன மரங்கண்ணா.
சரி சரிங்க. இது என்ன செடிங்கண்ணா?
இதுதான் பலா மரங்கண்ணா.
இது பலா மரம்.
பலா மரம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஈட்டி தான் வச்சிருக்காங்க.
ஆமாம், ஈட்டி மரம் தாங்கண்ணா.
இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சந்தன மரம்.
சந்தனங்க.
ஓகேங்களா?
ஓகே.
இது என்ன மரங்கண்ணா?
ஆனால் இது நீர் மருதுங்கண்ணா.
இது நீர் மருதுங்களா?
ம், டிம்பர் மரம் தான்.
சரி சரிங்க.
உங்களுக்கு லைஃப் வந்து நல்லாவே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இதே செடி என்னதுன்னா?
அது சிசு மரம்.
என்ன சிசுங்களா?
சிசுன்ட்டு ஒரு வெரைட்டி. ஆ, சிசு. இது வந்து நாட்டு நாவலுங்கண்ணா.
நாட்டு நாவலுங்களா?
ம், நாவல் மரம், நவாப்பழ மரம்னு சொல்லுவாங்க.
இது ஃப்ரூட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டிம்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரூட்டுக்கு ஒரு டிம்பிள் வரும்.
இது நம்மளுடைய நர்சரி செட்டுங்களா இருக்குதுன்னா.
ம், ஆமாங்கண்ணா.
பரவாயில்ல, சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா. ஓகே ஓகேண்ணா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது அசோகா, அசோகா இண்டிகான்னு சொல்லுவாங்க.
அசோகாங்களா? இது என்ன நம்ம மரச்செடிங்களா?
இதுதான் மரச்செடி தாங்கண்ணா.
ஆ, மூலிகை மரங்களா?
இது வந்து ஒரு மூலிகை மரம். ஆமாங்கண்ணா. இப்போ இது வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் வந்து இந்த டிம்பர் சூட்டு மரத்தை பற்றி பார்த்தீங்க. இனிமேல் நம்ம பழ பழ மரத்தை பற்றி பார்க்கலாம்.
சரி, ஓகே.
இப்போ நம்ம கிட்ட நர்சரியில் என்னென்ன பழ ஸ்டாக் இருக்குன்னு சொன்னோம்னா, எல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கொய்யா மரம், மாதுளை மரம், லெமன் யூஸ் பண்ணுறாங்க, சிறுநெல்லி யூஸ் பண்ணுறாங்க, சீதா மரம் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
இது மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
ஓகே.
இது மூலமாக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நெல்லை மரத்தில் மூங்கில், பாதணிக்காய் மரம், இது மாதிரி மரம்லாம் இருக்குது.
ஆ ம்
அதை பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம முன்னாடியே இது வந்து என்னன்னா சிறுநெல்லி நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கலாம்.
ஆமாம், இது இந்த சிறுநெல்லிங்கண்ணா, நாட்டு நெல்லி ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுறது. இதை பார்த்தோன்னே மக்கள்லாம் பார்த்துட்டு சின்ன வயசுக்கு ஞாபகம் போயிடுவாங்க.
ஓ ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க, நல்லா இருக்கும்.
ஏன்னா ஸ்கூல் பக்கத்துலேயே எல்லாம் நிறைய இருந்திருக்கும். ஆமாங்கண்ணா, எல்லாமே நாட்டுறாங்க தாங்கண்ணா.
எல்லாமே நாட்டு ரகம். இது பக்கத்துல இது வந்து பாத்தீங்கன்னா என்ன இதுன்னா லெமனுங்களா?
லெமனுங்கண்ணா. ம்,
இது ஃபுல்லா இந்த ரோ ஃபுல்லாவே நம்ம லெமன் தான் வச்சிருக்காங்க.
ஃபுல்லாகவே லெமன் தாங்கண்ணா.
இது எத்தனை வருஷத்துல காய் காய்க்கும் இந்த லெமனு?
ஆனால் லெமன் வந்து ரெண்டு வருஷம் ஆகுங்கண்ணா.
ரெண்டரை வருஷம் ஆயிரும்.
ஆமாம்.
அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மரங்கண்ணா?
இது மந்தார செடிங்கண்ணா.
இது என்ன பூச்செடிங்களாண்ணா?
பூச்செடி, மந்தார பூ.
மந்தாரை. ஓ சரி சரிங்க.
இது மூங்கில்,
இது வந்து மந்தாரை, இது நிழல் மரம்.
நிழல் மரம் தான்.
ஓகே ஓகே வச்சுக்கலாம்.
வீட்டுக்கு அழகுக்காக வைப்பாங்க, முன்னாடி வச்சுக்கலாம்.
இது மூங்கில் வந்து இது முள் இருக்குமான இந்த மூங்கில்?
இந்த மூங்கில் முள் இருக்காதுங்கண்ணா. இது முள் இல்லாத மூங்கில் தான்.
முள் இல்லாத மூங்கிலுங்களா? மாதுளை செடி இருக்கு.
ஆமாம் இருக்குங்க. ம்,
எத்தனை எத்தனை மாசத்துல ஒரு நெட்டு எத்தனை வருஷத்துல காய் காய்க்குது?
நான் ரெண்டு வருஷம் ஆகுங்கண்ணா.
ரெண்டு வருஷம் ஆயிருங்க.
ம், நாட்டு ரகங்கனால குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகுங்கண்ணா.
பழம் சைஸு உள்ள விதை இருக்கும். ஏங்கண்ணா
ஆமாம், சீட்ஸ் அதிகம் இருக்காது, ஆனால் விதை இருக்கும்.
விதை இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் நாட்டு கொய்யா ஏங்கண்ணா? உள்ள கலரா இருக்குமாண்ணா இல்லை ஒயிட்டா இருக்குமாண்ணா? இது
ஆனால் இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் எபோவ் பார்த்தீங்கன்னா சிவப்பு கொய்யா தான் இருக்கும் நம்மக்கிட்ட.
சிவப்பு கொய்யா.
ஆமாம், மீதி ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒரு சில வெரைட்டி சீடை பொறுத்து வருங்கண்ணா.
ஆ ஆ பெருநெல்லி ஆட்டுதுண்ணா.
பெருநெல்லிங்கண்ணா. இது
ஓகே ஓகேண்ணா. இது வந்து செடி பத்து ரூபா தானே கொடுத்துட்டு இருக்கீங்க?
செடி எல்லாமே பழமரம் எல்லாம் பத்து ரூபா தான் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா.
பத்து ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேண்ணா. இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மரம்னா சீதா மரம்.
சீத்தா மரங்கண்ணா.
ஓகே. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பாதானிக்காய் செடிங்க.
இது நிழல் மரமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரூட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படிதானே அது?
ஆமாங்கண்ணா.
அடுத்தது வந்து பார்க்கறதுனா சரக்குண்டை செடிங்க. இந்த கோல்டன் சவர்னு சொல்லுவோம். அந்த எல்லோ கலர்ல தொங்கும் பாத்தீங்களா, அந்த செடி தானே அது?
ஆமாங்க, சாரசாரமாக எல்லோ கலரில் வெயில் காலத்தில் தூங்கும்.
சர சர எல்லோ கலர்ல தொங்கும்.
இது பேர் பார்த்தீங்கன்னா சொர்க்க மரம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஜென்ரல் பிளேசஸில் கவர்மெண்ட்டு நிறைய இடத்துல இப்போ நட்டுட்டு இருக்காங்க.
இந்த மரங்களா?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடை போன்ற அமைப்பில் இருக்கும், நல்ல நிழலாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஆ சரி,
நல்ல கிளைமேட்டில் வெயில் காலத்துலையும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
ஆனால் இது பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம். இந்த சீட் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக இருக்கும்.
ஆ சரி சரிண்ணா.
என்னன்னா இது நாட்டு ரகம் தாங்கன்னா இது காமனாக எல்லா பிளேசஸ்லையும் வைக்க மாட்டாங்க.
ஆ ஸோ
நல்ல ஆலமரம் மாதிரி பெரிய மரமாகவே இருக்கும்.
பெரிய மரமாக மரம்.
பெரிய மரம்னா இது பார்த்தீங்கன்னா மகிழம் செடிங்க. மகிழ மரம் ஒரு ஒரு வீட்டில் இருக்க வேண்டிய மரம் மகிழ மரம்னு சொல்லுவாங்க.
ஆ சரி சரிண்ணா. ஓ
நல்ல ஆக்சிஜன் கொடுக்கும், நல்ல வளர்ச்சிக்கு யூஸ் ஆகுங்கண்ணா.
ஓகே.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழ மரம், நெல் மரம் இதெல்லாம் பற்றி பார்த்தோம்.
ஆ
இப்போ அதை தவிர என்ன நர்சரியில் என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஹெர்பல்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கோம்.
சரி.
மூலிகை செடிகள் இருக்கு. அது என்னென்ன இப்போ நான் காமிக்கிறேன், அதை பாருங்க.
ஆ சரி, ஃபர்ஸ்ட் இது என்ன செடிங்கண்ணா?
இது வந்து ஐயம்பனைன்னு சொல்லுவாங்கன்னா, ஐயம்பனை வந்து மூலிகை செடி தான் யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆ ஓகே. என்ன பர்பஸ்னா யூஸ் பண்ணலாங்க இது?
பர்பஸ் மோஸ்ட்லி இன்சுலின் இது மாதிரி வெரைட்டிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. இந்த இலை கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லைண்ணா, இது என்ன செடிங்கண்ணா?
அதான் இன்சுலின் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான்.
இது என்ன? ஆ
இது வந்து சுகர் பேஷண்ட் அப்படியே கூட சாப்பிட்றாங்க, நல்ல பெனிஃபிட் கொடுக்குது.
ஓகே ஓகேண்ணா. ஓ
கண்டினியூஸாக நம்ம சாப்பிட்ற மூலியமா நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்கண்ணா.
ஓ இப்போ இன்சூரன்ஸ் சரி ஓகே ஓகே.
இன்சுலின் பிளான்ட்னு சொல்கிறாங்க, அது இதுதாங்கண்ணா.
அது என்ன சுகர் பேஷண்ட் வந்து இந்த இலையை சாப்பிட்லாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது என்ன செடிங்கண்ணா?
ஓகே, அது முறிக்கூட்டின்னு சொல்லுவாங்க.
இந்த ப்ளூ கலர் இல்லை பூனைக்குட்டியா?
முறிக்கூட்டி. ம், முறிக்கூட்டி சொல்லி இது கீரை வகையோட சேர்ந்தது தாங்கண்ணா.
முடிக்குட்டிங்களா? சரி சரிண்ணா. கீரை வைங்களா?
நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. இது என்ன?
அது நாகமல்லின்ற ஒரு மரம் வெரைட்டிங்கண்ணா.
சரிண்ணா.
இது மூலிகை தான், ஃப்ளவருக்கு இருக்கும், அழகாகவும் இருக்கும், யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆ ஓகேண்ணா.